සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏடிவிஎல் சேல்ஸினூடாக பதிமூன்றாவது பாடத்துடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நாங்க வெனவா கரணவா, இந்த வெனவான்னு சொன்னா ஆகுது நடக்குது, ஏதோ ஒன்று ஆகுது நடக்குதுன்னு அர்த்தம். கரணவான்னு சொன்னா ஏதோ ஒன்று செய்யப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்ப வெனவாவுடைய இறந்த காலம் உணா ஆகிட்டுது, பட்டுட்டது, நடந்துட்டுதுன்னு அர்த்தம். கரான்னு சொன்னா செய்தாச்சு அப்படின்னு அர்த்தம். கரணவாவுடைய இறந்த காலம் கரா. கரணவாவுடைய வினைமுற்று கரலா செய்து செய்துட்டுன்னு வரும். கரண்ணன்னு சொன்னால் செய்ய செய்வதற்கு செய்யுங்கள். இப்ப வெனவாவுடைய வினைமுற்று வெலா ஆகி ஆகிட்டு நடந்து நடந்துட்டு ஏதோ ஒன்று பட்டு பட்டுட்டுன்ற மாதிரி வரும். வெண்ணன்னு சொன்னால் ஆக ஆகுவதற்கு ஆகுங்கள் அப்படின்ற மூன்று அர்த்தங்கள் அந்த இடத்துல தரும். இப்போ இந்த வினை சொற்களோட, இந்த இறந்த காலத்தோட, இந்த வினைமுற்றோட, இந்த கட்டளை சொற்களோட இன்னும் சில விஷயங்களை சேர்த்தா என்னென்ன அர்த்தங்கள் தரும் அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இப்போ நான் தந்திருக்கிற விடயங்கள் நன்றாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இங்க அற என்று இருக்குது, இது ஏ, இது மே, இது ஒய, இது கோ, இது கொய், இது த, இது லு. இது இவ்வளவுத்துக்கு விளக்கத்தை பார்ப்போம், சரியா? இப்போ இந்த தண்ணி இருக்குது. எது இது? தண்ணி. எந்த தண்ணி? இந்த தண்ணி. இந்த தண்ணிக்கு மே என்று பயன்படுத்தணும். இந்த மே, இந்த மே. இப்ப தண்ணிக்கு என்ன சொல்றது? வத்துரு. இந்த இருக்குது வத்துரு. வத்துரு என்று சொன்னால் தண்ணீர். மே வத்துரு, இந்த தண்ணீர். இப்ப இந்த தண்ணி இப்படி நேரா நம்ம கண்ணுக்கு முன்னால இப்படி நேரா அங்க இருக்குதுன்னு சொன்னா அற வத்துரு, அந்த தண்ணீர். அற வத்துருன்னு சொன்னால் அந்த தண்ணீர். இந்த இடத்துல அற பயன்படுத்தப்படும். அற வத்துரு, அந்த தண்ணீர். இப்போ அந்த தண்ணீர் ஏ வத்துருன்னு பயன்படுத்துவோம். இது எந்த சந்தர்ப்பத்தில் தெரியுமா? அதை நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்த நல்லா காட்டு ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ நீங்க இந்த தண்ணியை நான் உங்களுக்கு தரேன். இப்போ நீங்க இது என்ன செய்றீங்க? குடிக்கிறீங்க. குடிச்சாச்சு, இப்போ போயாச்சு. இப்போ இதே இது கட கொஞ்ச நாள் போயிட்டுது. இப்போ நான் இன்றைக்கு நீங்க வாரீங்க, வரும்போது நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க அண்டு எனக்கு ஒரு தண்ணி தந்தீங்க தானே, அந்த தண்ணி மாற டேஸ்டா இருந்துச்சு, அந்த தண்ணி செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அந்த தண்ணி எந்த தண்ணி? நீங்க அண்டு தந்தீங்களே அந்த தண்ணி செம்ம டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த தண்ணிட்டு பயன்படுத்துறோம். இப்போ அந்த தண்ணி கண்ணுக்கு முன்னால இருக்கா? இல்ல. அப்போ அந்த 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 பயன்படுத்தும் போது ஏ என்று சொல்றது. அப்ப ஏ வத்துரு, எதா ஒயா வத்துரு துண்ணானே மாட்டேன் அண்டு நீங்க எனக்கு தண்ணி தந்தீங்க தானே, ஏ வத்துரு ஹரிம ரசாய், அந்த தண்ணி மிகவும் சுவையாக இருந்தது. ஏ வத்துரு, அந்த தண்ணீர் மிகவும் சுவையாக இருந்தது. மே வத்துரத் ரசாய், இந்த தண்ணியும் சுவைதான். திபஹ அருணா, திபஹ அருணா, திபஹ தாகம், அருணா தீர்ந்து விட்டது. திபஹ அருணா தாகம் தீர்ந்து விட்டது. இப்ப அறன்றது தெரியும். அந்த ஏன்னு சொன்னாலும் அந்த அது அப்படின்ற மாதிரி அர்த்தங்கள் தரும். மேன்னு சொன்னா இந்த இது இதோ அப்படின்னு அர்த்தம் தரும். ஒயான்னு சொன்னால் உந்த உது உதோ, அதாவது முன்னால் இருக்கிற ஒன்றை பார்த்து சொல்றது. அநேகமாக இது பல இடங்களில் பயன்படுத்தப்பட மாட்டாது. வடகிழக்கு மாகாணங்கள்ல, குறிப்பாக வட மாகாணங்கள்ல தான் உதுன்றதை பயன்படுத்துவாங்க.
என்னதான் இருந்தாலும் முதுகுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது கோன்னு சொன்னால் எங்கேன்னு அர்த்தம். கோன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எங்கேன்னு அர்த்தம். கோ எங்கே, அதாவது எங்க போறீங்கன்னு இடத்தை கேட்கறது இல்லை, விளங்கிட்டா? கோன்னு சொன்னால் எங்க அப்படின்னு சொல்லி இல்லாத ஒன்றை கேட்கும்போது, இப்ப அம்மா வீட்டுல இருக்காங்க, அம்மா கோ அம்மா எங்க, அம்மா கோ அம்மா எங்க, எங்கன்னு கேட்கிறோம். அப்ப இல்லாத ஒன்றை கேட்கும்போது கோ. மகே ஒரலோசுவ கோ, என்னுடைய கடிகாரம் எங்க, மகே ஒரலோசுவ கோ என்னுடைய கடிகாரம் எங்க, அப்படி கேட்கும்போது கோன்னு பயன்படுத்துறது. சரி, இப்ப விசேஷமான சில சொற்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ சத்துட்டு, சத்துட்டன்னு சொன்னால் சந்தோஷம். சத்துட்டு என்ன அர்த்தம்? சந்தோஷம். சத்து சத்துட்ட சந்தோஷம், சத்துட்ட சந்தோஷம். இப்ப சத்துட்ட என்ற சொல்ல நாங்க கிரணவா வெனவா இந்த விஷயங்களோட சேர்க்கும் போது சத்துட்டுன்னு பயன்படுத்தணும். சரியா? சத்துட்டு. இப்ப சத்துட்டு கரணவா சந்தோஷப்படுத்துகிறார், சத்துட்டு கரணவா சந்தோஷப்படுத்துகிறார், சந்தோஷப்படுத்துகிறான், சந்தோஷப்படுத்துகிறேன், சந்தோஷப்படுத்துகிறோம், எந்த மாதிரி வேணாலும் பயன்படுத்துவோம். யாரா இருந்தாலும் சரி, சத்துட்டு கரணவா சந்தோஷப்படுத்துறாங்க. மம அம்மாவ, மம நான், அம்மாவ அம்மாவை, சத்துட்டு கரணவா சந்தோஷப்படுத்துகிறேன். அப்ப சத்துட்டு வேணவான்னு சொன்னா சந்தோஷப்படுறாங்க. மம அம்மாவை சத்துட்டு கரணவா, நான் அம்மாவை சந்தோஷப்படுத்துகிறேன். அம்மா சத்துட்டு வேணவா, அம்மா சந்தோஷப்படுறாங்க. விளங்கிட்டா? அம்மா சந்தோஷப்படுறாங்க, அம்மா சத்துட்டு வேணவா. සතුටු කරා சந்தோஷப்படுத்தினேன், சந்தோஷப்படுத்தினான், சந்தோஷப்படுத்தினார், சந்தோஷப்படுத்தினோம், சந்தோஷப்படுத்தினீர்கள், எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். விளங்கிட்டா? සතුටු කරා. සතුටු වුණාன்னு சொன்னா சந்தோஷப்பட்டார். இது சந்தோஷப்படுத்தினார், இது சந்தோஷப்பட்டார். யாருக்கு வேணாலும் நீங்க இதை போட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிதானே? அப்ப සතුටු කරලා சந்தோஷப்படுத்தி, සතුටු කරලා සතුටු කරලා சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தி, මට කිසි දෙයක් නෑ, எனக்கு ஒண்ணுமே இல்லை. සතුටු කරලා සතුටු කරලා මට කිසි දෙයක් නෑ. சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தி எனக்கு ஒண்ணுமே இல்லை. நாம சொல்லுவோம் தானே, நாம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தி வச்சு கொண்டிருந்தோம், ஆனா நமக்கு ஒண்ணும் இல்லை. මම හැමෝම සතුටු කරලා සතුටු කරලා තියාගෙන හිටියා. நான் எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தி வச்சு கொண்டிருந்தேன். මට කිසිම සතුටක් නෑ, எனக்கு ஒரு சந்தோஷமும் இல்லை. அப்ப සතුටු වෙලා சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டுட்டு, සතුටු කරන්න சந்தோஷப்படுத்துங்கள், சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்துவதற்கு என்ற அர்த்தங்கள் தரும். සතුටු වෙන්න என்று சொன்னால் சந்தோஷப்படுங்கள், சந்தோஷப்படுங்க. සතුටු වෙන්න, සතුටු වෙන්න சந்தோஷப்படுங்க, සතුටු වෙන්න. இப்ப සතුටු වෙන්න ඕන சந்தோஷப்பட வேண்டும். ඕනண்டா வேணும்னு அர்த்தம். සතුටු වෙන්න එපා சந்தோஷப்பட வேண்டாம். සතුටු වෙන්න එපා சந்தோஷப்பட வேண்டாம். සතුටු වෙන්න ඕන නෑ சந்தோஷப்பட தேவையில்லை. සතුටු වෙන්න ඕන නෑ சந்தோஷப்பட தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல தெங் இருக்குது. தெங்குண்டா இப்ப, தெங் இப்ப, தெங் இப்ப. பஸ்ஸே பிறகு, பஸ்ஸே பிறகு. எக்கன்னு ஒன்று இருக்குது. எக்கண்டா உடன், உடன் அர்த்தம். விளங்கிட்டா? உடன். இப்ப இந்த இடத்துல மல்லி அக்கா ஐயா நங்கி லொக்கு அம்மான் இருக்குது. மல்லிண்டா என்ன? தம்பி.
மல்லி தம்பி. அக்காண்டா என்ன? அக்காண்டா அக்கா தான். மல்லிண்டா தம்பி, அக்காண்டா அக்கா, ஐயாண்டால் அண்ணா. ஐயாண்டா என்ன? அண்ணா. நங்கி என்றா அது தங்கச்சி. நங்கி என்றா யாரு? தங்கச்சி. லொக்கு அம்மாண்டா பெரியம்மா. இப்போ ஒயான்னு சொன்னா நீங்க விளையாட்டு தானே? ஒயா மல்லி எக்க தம்பியுடன், ஒயா மல்லி எக்க தம்பியுடன், மல்லி எக்க தம்பியுடன், மல்லி எக்க தெங், மல்லி எக்க தெங் தம்பி உடன் இப்போ, மல்லி எக்க தெங் தம்பியுடன் இப்போ சத்துட்டு என்ன சந்தோஷப்படுங்க. ஒயா தெங் மல்லி எக்க சத்துட்டு என்ன, இப்போ நீங்க தம்பியோட சந்தோஷப்படுங்க. ஒயா நீங்க, தெங் இப்போ, மல்லி தம்பி, எக்க உடன், ஒயா தெங் மல்லி எக்க நீங்க இப்ப தம்பியுடன் சத்துட்டு என்ன சந்தோஷப்படுங்கள், சத்துட்டு என்ன சந்தோஷப்படுங்கள். விளங்கிட்டா? இந்த மாதிரி இதை மாத்திக்கொள்ளலாம். சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு மூன்று விஷயம் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. ரஸ்னய, ரஸ்னயன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சூடு. மே வத்துர ஹரி ரஸ்னை, மே வத்துர இந்த தண்ணீர், மே வத்துர இந்த தண்ணீர், ஹரி ரஸ்னை சரியான சூடா இருக்குது. அப்ப ரஸ்னைன்னு சொன்னா சூடு. இந்த ரஸ்னைக்கு இன்னொரு கருத்து இருக்கு என்ன தெரியுமா? உணு, உணு உண்டாலும் சூடுதான். உணு வத்துரன்னு சொன்னா சுடு தண்ணி, உணு வத்துருண்டா சுடு தண்ணி. இப்போ இந்த உணு இருக்கு தானே, உணுக்கரணவான்னு சொன்னா ஒரு அர்த்தம் வரும். இப்ப இந்த ரஸ்னையில இருந்தா ரத்துன்ற ஒரு சொல் வந்திருக்குது, ரத்கரணவாண்டா இன்னொரு அர்த்தம் தரும். விளங்கிட்டா? ரெண்டு அர்த்தம் இருக்குது. இப்போ சாதாரணமா தண்ணியை சுட வைங்க அப்படின்னு சொல்றோம் தானே, தண்ணியை சுட வைங்கன்னு சொல்றோம். அந்த டைம்ல வத்துர உணுக்கரன்னு, இப்ப சுட வைங்கன்னு சொல்லும் போது கட்டையா கட்டளையா தானே வரும். வத்துர உணுக்கரன்னு தண்ணியை சுட வைங்கன்னு அர்த்தம். வத்துர ரத்கரன்னு தண்ணியை சூடாக்குங்கன்னு அர்த்தம். எல்லாமே ஒண்ணுதான். இப்ப உணு உணுக்கரன்னு சொல்றதா ரத்கரன்னு சொல்றதா ரெண்டு மாதிரியும் பயன்படுத்துங்க. ஆனா இந்த உணுக்கரணவா வந்து இன்னொரு இடத்த வித்தியாசமா பயன்படுத்தப்படும். எங்க தெரியுமா? ஒன்றை உருக்குறது தெரியுமா? உருக்குறது ஒரு பிளாஸ்டிக்கா இருக்கலாம், அதை நாங்க பொசுக்கி உருக்கி கீழே விடுவோம். அப்போ உணுக்கரணவா அப்படி பயன்படுத்துறது. விளங்கிட்டா? உணுக்கரணவான்னு பயன்படுத்துறது. அடுத்தது ஏதோ ஒன்று இப்ப சூடாகி பொசுங்கி இப்படி பொசுங்கி போறது இருக்கு தானே, அப்படி பொசுங்கி போகுதுன்னு சொல்லும்போது உணு வேணவா, உணு வேணவா, இங்க இந்த இருக்கு வேணவா, உணு கரணவா சூடாக்குறது, உணு வேணவா சூடாகுது, ரத்கரணவா சூடாக்குறது, ரத் வெனவா அதுவும் சூடாகுது. இப்போ உணு வேணவாண்டு இன்னொரு இடத்த பயன்படுத்துவோம். எங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு மெஷினுக்குள்ள ஏதாவது ஒரு பொருளுக்குள்ள ஒரு வயர் ஷோர்ட் ஆகி அது பொசுங்கி போகுதுன்னு சொல்றோம். அந்த டைம்ல ஷோர்ட் உணு வேணவா, உணு வேணவா பொசுங்குது. அப்ப அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கோ ஏதோ உண்ட சூடாக்கி உருக்குறதுக்கு நாங்க உணுக்கரணவா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லுவோம், பயன்படுத்திக் கொள்வோம். ரைட்டா? இந்த மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்வோம். உணு வேணவான்னு சொல்லி பயன்படுத்துறோம். உணுக்கரணவான்னு சொன்னா பொசுக்கிறது அல்லது சூடாக்குறதுன்னு அர்த்தம் தரும். இப்ப ஏதாவது ஒரு கறி ஒன்று இருக்குது, கறிக்கு நாங்க சாதாரணமா கறியன்னு பயன்படுத்தலாம் அல்லது மாலுவன்னு பயன்படுத்தலாம். மாலு கறிய மாலு கறிய மீன் கறியை மாலு கறிய උණු කරන්න, උණු කරන්නன்னு சொன்னா சூடாக்குங்க. இப்போ උණු කරண்ணைய උණු කරண்ணைய விட රත් කරන්නன்றதான் அதிகமாக என்ன செய்வாங்க, நிறைய இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. அதனால රත් කරන්නன்னு சொல்லி பயன்படுத்திக்குவோம். பழைய கறியொண்ட சூடாக்குறதுக்கு, மறுபடியும் சூடாக்கி எடுக்கிறதுக்கு රත් කරනවාன்னு பயன்படுத்துறது. රත් කරා சூடாக்கியாச்சு, රත් කරලා சூடாக்கி, රත් කරලා ගේන්න சூடாக்கி கொண்டு வாங்க, රත් කරලා ගේන්න சூடாக்கி கொண்டாங்க, රත් කරන්න சூடாக்குங்க, රත් කරන්න ඕන சூடாக்க வேண்டும், රත් කරන්න එපා சூடாக்க வேண்டாம், රත් කරන්න ඕනෙන சூடாக்க தேவையில்லை. இப்ப மாலுவன் இருக்குது, மாலுவ රත් කරන්න ඕන නෑ, மீனை சூடாக்க தேவையில்லை. விளையிட்டா? වතුර රත් කරන්න ඕන නෑ, தண்ணீரை වතුර தண்ணீர் රත් කරන්න වතුර රත් කරන්න தண்ணியை சூடாக்க ඕනේ නෑ தேவையில்லை. වතුර රත් කරන්න ඕනේ தண்ணியை சூடாக்க தேவையில்லை. விளங்கிட்டா? இந்த மாதிரி நாங்க பயன்படுத்தலாம். சரி, அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது, என்ன தெரியுமா? மத்தக்கைய. மத்தக்கையன்னு சொன்ன என்ன அர்த்தம்? ஞாபகம். மத்தக்கையண்டா ஞாபகம். இந்த மத்தக்கைய ஒரு வினைச்சொல்லோட சேர்க்கும் போது மதக்குன்னு பயன்படுத்தணும். விளங்கிட்டா? மதக்குன்னு பயன்படுத்தணும். அடுத்தது மறதைக்கு அமத்தக்கையன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு வினைச்சொல்லோட சேர்க்கும் போது அமத்தக்கன்னு பயன்படுத்தணும். உதாரணமா மதக்கரணவா ஞாபகப்படுத்துறாங்க, மதக்கரணவா ஞாபகப்படுத்துறாங்க. விளங்கிட்டா? மதக்கரணவா ஞாபகப்படுத்துறாங்க. மதக் வேணவா ஞாபகம் வருது. இப்ப ஞாபகம் வருதுன்னு சொல்லும்போது மதக் எனவான்னு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. விளங்கிட்டா? நிறைய பேர் பிரச்சனை இது. மதக் எனவா இல்ல மதக் வேணவா. மதக் வேணவான்னு சொன்னா ஞாபகம் வருது. මට ඔයාව මතක් වෙනවා හැම මොහොතකම.
මට ඔයාව මතක් වෙනවා හැම මොහොතකම.
விளங்கிட்டா? மட்ட எனக்கு, ஒயாவ உங்களை, மட்ட ஒயாவ எனக்கு உங்களை, மதக் வெனவா ஞாபகம் வருது. හැම எல்லா மொஹத்தக்கம தருணங்களிலும், மட்ட ஒயாவ மதக் வெனவா හැම මොහොතකම எனக்கு உன்னை ஞாபகம் வருது எல்லா தருணங்களிலும். அந்த மாதிரி அது ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, அதை நீங்க பிறகு வேண்டாம் பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப மதக் வெனவான்னு சொன்னா ஞாபகம் வருது. மதக்கரா ஞாபகப்படுத்தினேன், மம மதக்கரா நான் ஞாபகப்படுத்தினேன், மம மதக்கரா நான் ஞாபகப்படுத்தினேன். மதக்குணா ஞாபகம் வந்துட்டு, மட்ட மதக்குணா எனக்கு ஞாபகம் வந்துச்சு, மட்ட மதக்குணா எனக்கு ஞாபகம் வந்துச்சு, மட்ட ஒயாவ மதக்குணா எனக்கு உங்களை ஞாபகம் வந்துச்சு, நான் உங்களை நினைச்சேன், மட்ட ஒயாவ மதக்குணா அப்படின்னு பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப மதக் வேலா ஞாபகம், ஞாபகப்பட்டு ஞாபகப்பட்டுட்டு, மதக்கரலா ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்திட்டு, மதக்கரண்ண ஞாபகப்படுத்துங்கள், மதக்கரண்ண ஓன ஞாபகப்படுத்த வேண்டும், மதக்கரண்ண எப்பா ஞாபகப்படுத்த வேண்டாம், மதக்கரண்ண ஓனென ஞாபகப்படுத்த தேவையில்லை. மதக் வெனவா ஞாபகப்படுது, மதக்குணா ஞாபகம் வந்துச்சு, மதக் வேலா ஞாபகம் வந்து ஞாபகம் வந்துட்டு, மதக் மதக் வெண்ண என்று சொன்னால் ஞாபகம் ஆகுங்கன்னு யார்கிட்டையும் சொல்றது இல்லை தானே, அதனால அப்படி வராது. அடுத்தது அமத்தகை எடுத்துக்கொண்டால், அமத்தக்கன்னு சொன்னால் அமத்தக்கன்னா மறதி. அப்ப அமத்தக்க வேணவா மறந்து போகுது. அமத்தக்க கரணவா மறக்கிறாங்க. மம அமத்தக்க கரணவா நான் மறந்து போறேன். மறந்து போறேன்னு சொல்லும்போது அமத்தக கரணவா யனவான்னு குழப்பக்கூடாது. அமத்தக்க கரணவா நான் மறந்து போறேன். மம அமத்தக கரணவா நான் மறந்து போறேன். மம அம மட்ட அமத்தக வேணவா எனக்கு மறந்து போகுது. மம அமத்தக கரணவா நான் மறக்கிறேன், நான் மறக்கிறேன்னு அர்த்தம். மட்ட அமத்தக்க வேணவான்னு சொன்னா எனக்கு மறந்து போகுதுன்னு அர்த்தம். விளங்கிட்டா? மட்ட மத அமத்தக்க வேணுவான்னு சொன்னா எனக்கு மறந்து போகுது. ம அமத்தக கரா மறந்துட்டேன், மறந்துட்டான், மறந்துட்டாள், மறந்துட்டார். அமத்தக உணா மறந்துருச்சு, எனக்கு மறந்துட்டு, எனக்கு மறந்துட்டு. அமத்தக்க உணா மறந்துட்டுது. அமத்தக்க கரலா மறந்து மறந்துட்டு. அமத்தக்கரல தான்னு மறந்து விடுங்க. அமத்தக்க கரன் அமத்தக்க கரலா தான்னு மறந்து விடுங்க. அமத்தக்க வேலா மறந்து மறந்துட்டு. விளங்கிட்டா? அமத்தக்க கரன்னு மறக்க, மறப்பதற்கு மறவுங்கள். அமத்தக்க கரன் அதை மறந்துருங்க. ஏக அமத்தக்க கரன்னு அதை மறந்துருங்க. ஏக அமத்தக்க கரன்னோன்னு அதை மறக்க வேண்டும். ஏக அமத்தக்க கரன்னப்பா அதை மறக்க வேண்டாம். ஏக அமத்தக்க கரன்ன ஓனனே அதை மறக்க தேவையில்லை. இந்த மாதிரி பயன். அமத்தக்க வெண்ணு நாங்கள் என்ன செய்வோம், நீங்க மறந்துருங்க, மறந்து ஆகுங்கன்னு நாம சொல்றது இல்லை. அதனால அந்த ஆகிறதுக்கு அங்க வராது. சரிதானே? ரைட். அடுத்தது பா பீட்ட. பான்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பான்னு சொன்னால் இந்த பான்ற சொல்லு ஒரு சொல்ல ஒரு இப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன். இதை பாவோட கரணவா வேணவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இந்த பாவை கரணவாவோட சேர்த்தா பா கரணவா. பா கரணவா என்ன தெரியுமா? மிதக்க வைத்தல். மிதக்க வைக்கிறதுக்கு பா கரணவான்னு சொல்றது. பா வேணவான்னு சொன்னா மிதக்குது, தண்ணியில மிதந்து வருது, மிதக்குதுன்னு சொல்லும்போது பா வேணவா. பாக்கரா மிதக்க வைத்தார்கள். பாவுனா மிதந்தது. பாக்கரலா மிதக்க வைத்து மிதக்க வச்சுட்டு. பாக்கரன்ன மிதக்க வையுங்கள், மிதக்க வைக்க, மிதக்க வைப்பதற்கு பாக்கரன்னோன மிதக்க வைக்க வேண்டும். பாக்கரன்னேப்பா மிதக்க வைக்க வேண்டாம். பாக்கரன்ன ஓனன மிதக்க வைக்க தேவையில்லை. தென் பாக்கரன்ன ஓனன இப்ப மிதக்க வைக்க தேவையில்லை. பஸ்ஸே பாக்கரன்ன ஓனன பிறகு மிதக்க வைக்க தேவையில்லை. வத்துர தண்ணீர், வத்துரே தண்ணியில, வத்துரே பாக்கரன்ன தண்ணியில என்னது மிதக்க வைங்க. வத்துரே பாக்கரன்ன ஓனன தண்ணியில மிதக்க வைக்க தேவையில்லை. அப்ப இந்த மாதிரி இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பிட்ட. பிட்டன்னு சொன்னா என்ன தெரியுமா? முதுகுக்கு நாங்க பிட்டன்னு பயன்படுத்துவோம். என்னது மேத்தின்னு மகே பிட்ட, பிட்டட கஹன்னேப்பா முதுகுல அடிக்க வேண்டாம். பிட்டட கஹன்னேப்பா முதுகுல அடிக்க வேண்டாம்.
පිටට අනින්න එපා, මුදුගල குத்த வேண்டாம். පිටට අනින්න එපා, මුදුගල குத்த வேண்டாம். அப்போ பிட்ட என்று சொன்னால் முதுகு. பிட்ட கரணவா, பிட்ட கரணவான்னு சொன்னா முதுகு செய்யறதுன்ற அர்த்தம் வரும். இல்ல, பிட்ட கரணவான்னு சொன்னா வெளியாக்குறது. இந்த ஒண்ட அவுட் பண்றது இருக்கு தானே, அதுக்கு தான் பிட்ட கரணவான்னு சொல்றது. பிட்ட கரணவா வச்சனைய பிட்ட கரணவா வார்த்தையை வெளியாக்குறது. வச்சனைய பிட்ட கரணவா வார்த்தையை வெளியாக்குறது. பிட்ட வேணவா வெளியாகுது. பிட்ட வேணவா பத்தரே ஹெட்ட உதேட பிட்ட வேணவா. பத்தரே பேப்பர் அதாவது பத்திரிகை, ஹெட்ட உதேட்ட நாளைக்கு காலையில, பிட்ட வேணவா வெளியாகுது. பிட்டக்கரா வெளியாக்கினேன். பிட்ட உணா வெளியாகிட்டது. பிட்ட கரலா வெளியாக்கி வெளியாக்கிட்டு. பிட்ட வெலா வெளியாகி வெளியாகிட்டு. மம பிட்டவெலா எனவா நான் வெளியாகி போறேன். மம பிட்டவெலா எனவா நான் வெளியாகி போறேன். அப்ப வெளியாகி வெளியாகிட்டு பிட்டவெலா. பிட்டவென்ன வெளியாகுங்கோ, இதை நாங்க பயன்படுத்துவோம், அதனால வெண்ணையை எடுத்திருக்கிறோம். பிட்டவென்ன ஒயா அதம கெதரின் பிட்டவென்ன. ஒயா நீங்க, அதம இன்றைக்கே, இன்றைக்கே, அத இன்றைக்கு, அத அதமன்னு சொன்னா இன்றைக்கே சொல்றோம். இன்றைக்கே அப்படின்னு உறுதியா சொல்றோம் தானே. அப்ப அதம அத இன்றைக்கு, அதம இன்றைக்கு. ஒயா அதம நீங்க இன்றைக்கு பிட்டவென்ன வெளியாகுங்க. ஒயா அதம கெதரின் பிட்டவென்ன நீங்க இன்றைக்கே வீட்டை விட்டு வெளியாக, கெதரின் வீட்டிலிருந்து பிட்டவென்ன வெளியாகுங்க. ஒயா அதம கெதரின் பிட்டவென்ன மல்லி அதம கெதரின் பிட்டவென்ன நீங்க தம்பி இன்றைக்கே வீட்டிலிருந்து மல்லி මල්ලි ඔයා පිට වෙන්න ඕන නෑ. ඔයා පිට වෙන්න ඕන නෑ. நீங்க வெளியாக தேவையில்லை. පිට වෙන්න එපා, வெளியாக வேண்டாம். පිට වෙන්න ඕන, வெளியாக வேண்டும். ரைட்டா? පිට කරන්නன்னு சொன்னா வெளியாக்குங்கள். පිට කරන්න එපා, පිට කරන්න ඕන, வெளியாக்க வேண்டும். පිට කරන්න එපා, வெளியாக்க வேண்டாம். පිට කරන්න ඕන නෑ, வெளியாக்க தேவையில்லை. දැන් පිට කරන්න ඕනේ නෑ, இப்ப வெளியாக்க தேவையில்லை. දැන් පිට කරන්න ඕන, இப்ப வெளியாக்க வேண்டும். ரைட்டா? இந்த மாதிரி இந்த பிட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நாம சாதாரணமா இந்த த லூவை பார்த்தோம் பார்த்தோமாக இருந்தா தமிழ்ல நாங்க ஆ ஆன்னு கேட்கறது தானே. இப்ப சத்துட்டன்னு சொன்னா சந்தோஷம். இப்ப நாங்க இன்னொரு விஷயத்தை நாங்க சேர்க்கும்போது சத்துட்டோன்னு பயன்படுத்தணும். சத்துட்டுத சந்தோஷமா, தென் சத்துட்டுத தென் இப்போ, தென் இப்போ, தென் சத்துட்டுத இப்ப சந்தோஷமா, දැන් අක්කට සතුටුද இப்ப அக்காவுக்கு சந்தோஷமா, දැන් අයියට සතුටුද இப்ப அண்ணாவுக்கு சந்தோஷமா, දැන් නංගිට සතුටුද இப்ப தங்கச்சிக்கு சந்தோஷமா, දැන් ලොකු අම්මට සතුටුද இப்ப பெரியம்மாவுக்கு சந்தோஷமா, සතුටුද சந்தோஷமா அண்டு கேட்கிறோம். இல்லைங்களா? සතුටුද இப்ப අමතක මතක. ඔයාට මතකද, ඔයාට මතකද உங்களுக்கு ஞாபகமா, மல்லிட்ட මතකද தம்பிக்கு ஞாபகமா, ලොකු අම්මට මතකද, ලොකු අම්මට ලොකු අම්මා පෙරියම්මා ලොකු අම්මට பெரியம்மாவுக்கு ලොකු අම්මට දැන් பெரியம்மாவுக்கு இப்ப மதகத ஞாபகமா, பெரியம்மாவுக்கு இப்ப ஞாபகம் இருக்கா? ලොකු අම්මට දැන් මතකද? இந்த மாதிரி என்ன செஞ்சு கொள்ளலாம், இந்த மதக்கைய தேய போட்டு அப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் சரி. மமண்டா நான், மமத நானா. இப்ப மல்லின்னு சொல்லி இருக்குது, மல்லிண்டா தம்பி, மல்லித தம்பியா, மல்லித தம்பியா, அக்கத அக்காவா, ஐயாத அண்ணாவா, நங்கித தங்கச்சியா, லொக்கு அம்மத பெரியம்மாவா. இப்ப இது என்ன இருக்கு? தெங் தெங்த இப்பவா, இது பஸ்ஸே, பஸ்ஸேனா பிறகு, பஸ்ஸேத பிறகா. இப்ப எக்கண்டா உடன், மல்லி எக்க தம்பியுடன், மல்லி எக்கத தம்பியுடனா, ஐயா எக்கத அண்ணாவோடையா, நங்கி எக்கத தங்கச்சியோடையா, லொக்கு அம்மா எக்கத பெரியம்மாவோடையா அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். வதுரை இருக்குது, வதுரது தண்ணீரா, இது தே, தேன்னு சொன்னா தேநீர், தேத தேநீரா, விளங்கிட்டா? இந்த மாதிரி நாங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, இப்போ தெந்த இப்பயா, பசெத பிறகா, எக்கத உடனா, த வந்திருக்குது. இப்போ இந்த லூக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? லூவண்டா ஆம் ஆம்னு பயன்படுத்துறோம். அந்த மாதிரி கரணவா செய்கிறார். இப்ப நான் வச்சுக்கொள்ளுங்க, மம கரணவா நான் செய்கிறேன், மம கரணவாலு நான் செய்கிறேனாம், யா கரணவாலு அவர் செய்கிறாராம், யா கராலு அவர் செய்தாராம், யா கரலு அவர் செய்துட்டாராம், යා කරන්නලු அவர் செய்யட்டாம். ரைட்டா? விளங்கிட்டா? சொல் சொல்ற விளங்கிட்டா? தெளிவா விளங்கிட்டா? இப்போ ரத்துன்றதை எடுத்துக்கொள்வோம். ரத் சரிதானே? இப்போ தேயும் எடுத்துக்கொள்வோம். தே மல்லி தே ரத் கரண்ண லூ விளங்கிட்டா? மல்லி தம்பி, தே தேநீர், மல்லி தே தம்பி தேநீர், ரத் சூடு, கரண்ண ஆக்க, லூ ஆம். அப்ப ஆக்கட்டாம், தம்பி தேநீரை சூடு ஆக்கட்டாம், ஆம் ஆம், அதான் லூ. தம்பி தேநீரை சூடாக்கட்டாம், மல்லி தே ரத் கரண்ண லூ. விளங்கிட்டா? மல்லி தம்பி அல்லது அக்கா போடலாம், அக்கா தே ரத் கரண்ண லூ, அக்கா தேநீரை சூடாக்கட்டாம், அக்கா தேநீரை சூடாக்கட்டாம் வேறு யார்கிட்டையும் போய் சொல்லுவோம் மேலும், அல்லது அக்கா தேநீரை சூடாக்கட்டாம் அம்மா சொன்னாங்க, அப்ப அம்மா சொன்னதாக அக்கா கிட்ட சொல்லுவோம் மேலும், அக்கா சொன்னதாக வேறு யாருக்கிட்டையும் நாம் என்ன செய்யலாம், அக்கா தே ரத்கரன்னலு தேத்தனிய ஊத்தட்டாம் ஆம், இந்த மாதிரி அர்த்தம் தரும். பிட்ட உணாலு, பிட்ட உணாலு. இப்போ உதாரணமா O level result, A level result, result ஒன்று வெளியாகுது, ரிசல்ட் வெளியாகிட்டாம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவோம். ரிசல்ட் ரிசல்ட் சொல்றது ஆங்கில சொல்லுன்றதுனால ரிசல்ட் එක ரிசல்ட் එක පිට උනාලු ரிசல்ட் வெளியாயிட்டுதாம், ரிசல்ட் එක පිට වුණාලු, ரிசல்ட் வெளியாயிட்டுதாம், විභාග පත්තරේ පිට වුණාලු, විභාග පත්තරේ පිට වුණාලු, என்ன சோதனத்தால் வெளியாகிட்டுதாம். இந்த மாதிரி என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ இந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெளிவா விளங்கிச்சு அப்படின்றத கட்டாயமா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்கிறது அருண், ஹக்கீம், சங்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய பாடசாலையில நம்மட நம்மகிட்ட கிளாஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இந்த பாடத்துக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பாடத்துக்கு ஸ்பான்சர் பண்ண விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்தை நீங்க தொடர்பு கொண்டீங்களா இருந்தா நிச்சயமாக இந்த மாதிரி பாடங்களை செய்யலாம். எதிர்வரும் பதினாறாம் திகதி நமக்கு spoken class ஒன்று ஆரம்பமாக இருக்குது. அந்த கிளாஸ்ல நீங்க இணைந்து சிங்களம் பேச விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது பாடசாலை மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா ஆறாம் ஆண்டிலிருந்து எட்டாம் ஆண்டு வரைக்கும், ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பதினோராம் ஆண்டு வரைக்கும் எல்லா மாணவர்களுக்கும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஒரு கிளாஸ் ஒன்று ஆரம்பமாக இருக்குது. அவங்களோட பாட புத்தகங்களை கொண்டு வந்து அந்த பாடத்துல இருந்து தெளிவான முறையில் விளங்கப்படுத்தி அவங்களா செல்ஃபா படிக்கக்கூடிய அளவுக்கு ட்ரைனிங் ஒன்று நான் பண்ண போறேன். அந்த கிளாஸ்லையும் சேர்க்க விரும்பினால் வெறும் ஆயிரம் ரூபாய் தான் ஒரு மாசத்துக்கு மாணவர்களுக்கு மட்டும். சரியா? நீங்க கட்டாயமா அந்த கிளாஸ்ல சேர்க்க சேர்க்க விரும்புனீங்களா இருந்தா சேர்த்து விடுங்க. மாணவர்கள் இலகுவான முறையில் படிச்சு கொள்ளட்டும். அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று, இந்த வாய்ப்பு தவற விடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது A T V L Styles Sinhala for Tamils.